பாதையை தேடாதே பாதையை உருவாக்கு என்று தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு லட்சோப லட்சக்கணக்கான இளைஞர்களின் படையோடு தாய்மார்களின் அன்போடு கழக தோழர்களின் ஆதரவோடு பணி செய்வதற்காக மக்கள் பணி செய்வதற்காக நம்மளை மட்டும் நம்பியே வந்திருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய வருங்கால நாளைய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு வணக்கம் ஏற்றத்தாழ்வுகள் கூடாது பிரிவினைகள் கூடாது பாசிசம் கூடாது பாயாசமும் கூடாது நாம் எல்லோரும் சமம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கொள்கைகளை முன்வைத்தும் அந்த கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டும் மதசார்பற்ற சமூக நீதி அரசியலையும் எங்களுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களையும் அறிவு ஆசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஐயா கரும வீரர் காமராஜர் அவர்களையும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களையும் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக தமிழ்நாட்டினுடைய முகமாக தமிழ்நாட்டினுடைய முகவரியாக இருக்கின்ற கழக தலைவர் அவர்களையும் நம்பித்தான் அரசியல் பயணத்திற்கு சமூக பணிக்கு நாம் வந்து கொண்டு மிகப்பெரிய ஆலமரமாக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நெஞ்சிரத்தோடு எதிர்த்து நாம் களம் செய்து மக்களுக்கு நல்லாட்சியை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கின்ற தைரியத்தோடு இருக்கிறோம் என்றால் ஒற்றை முகம்தான் தலைவர் என்கின்ற ஒரு ஒற்றை முகத்திற்காகத்தான் நாம் பணி செய்து தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல பாருங்க ஆயுதம் எங்களுக்கான அடையாளம் இந்த அடையாளத்தையும் இந்த ஆயுதத்தையும் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி ஆளுக்கும் கிடையாது பின்னாடி வந்த லட்சக்கணக்கான ரசிகர்களை ரசிகர்களாக மட்டும் வைத்துக் கொள்ளாமல் நற்பணி மன்றம் மூலமாக மாற்றினார் சமூக பற்றாளராக மாறியவர்களை அப்படியே விட்டுவிடாமல் மக்கள் இயக்கத்தை உருவாக்கி அரசியல் மயப்படுத்தினார் அரசியல் மையப்பட்ட தோழர்களை அப்படியே விட்டுவிடாமல் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற வரலாற்று சிறப்பு மிக்க கட்சியை உருவாக்கி நாம் எல்லோரையும் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உச்சத்தில் வைத்து உங்களுக்கு அழகு பார்ப்பதற்காக எங்களின் அழகு தலைவர் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் வந்துவிட்டார் மக்களுக்காக சேவை செய்வதற்கு தயாராகிவிட்டார் புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போன்றுதான் அதிகாரம் மிக வலிமையானது அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது என்று அந்த அதிகாரத்தை தலைவர் கைப்பற்றுவார் சமூக நீதி ஆட்சியை உருவாக்குவார் சமத்துவ ஆட்சியை உருவாக்குவார் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஆட்சியை நிலைநிறுத்துவார் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது தியாக உணர்வோடு நமக்காக வந்திருக்கின்றார் தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்திருக்கின்றார் நிறைய பேர் சொல்றாங்க இவர்கள் எல்லாம் ரசிகர்கள் கூட்டம் இவர்கள் எல்லாம் வந்து நம்ம சாதாரணமா கையாண்டு விடலாம் சாதாரணமாக அணுகி விடலாம் என்று நினைக்கிறாங்க அவர்களுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன் காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போவதற்கு நாங்கள் ஒன்றும் கழிவண்கள் கிடையாது அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை யாரும் மறந்துடாதீங்க அவர் என்ன சாதாரண தலைவரா அவர் என்ன சாதாரண தலைவரா என்ன தமிழ்நாட்டில் சரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் வெற்றி வீரராக மாண்புமிகு தலைவராக மண்ணின் மைந்தராக பச்சை தமிழராக நம் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணாவாக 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 வருகிறார் எவ்வளவு அடக்குமுறைகள் வந்தாலும் எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு நாம் எல்லோரும் தயாராக இருக்கிறோம் நம் உயிரை கொடுத்தேனும் தலைவரை அந்த அரியணையில் நாம் அமர்த்துவோம் என்பதில் உறுதியாக இருப்போம் திரும்பவும் சொல்ற திரும்ப திரும்ப சொல்ற நமக்கான அடையாளம் நமக்கான முகவரி தளபதியினுடைய முகமும் தளபதியினுடைய சிரிப்புமே போதுங்க தாய்மார்களுடைய ஆதரவு நமக்கு இருக்கு அதனால யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் தளபதி அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சராக செல்வதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது அதற்கு நாம் எல்லோரும் அணிதிரண்டு கலப்பணி செய்வோம் செய்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்த தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் இந்த கழகத்திற்காக நேரம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்